வணக்கம். SJ ரகுநாதனின் the financial Renaissance ஷோல இருந்து உங்க குழு. ஒரு நிமிஷம் சும்மா கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தொழில் முனைவோர். வருஷ கணக்கா உழைச்சிருக்கீங்க, எத்தனையோ கனவுகள். திடீர்னு ஒரு நாள் நீங்க பண்ண ஒரு சின்ன ஆவண பிழைக்காக ஒரு பெரிய அபராத நோட்டீஸ் உங்க கைக்கு வருது. அந்த ஒரு நொடியில உங்க மனசு எப்படி இருக்கும்? அந்த பயம், அந்த பதட்டம். இது வெறும் கதை இல்ல. நிஜத்துல நடந்த ஒரு சம்பவத்தை வச்சுதான் இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த அலச போறோம்.
ஆமா, சட்டம் எப்படி ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக்கும் வரி ஏய்ப்புங்கிற ஒரு உள்நோக்கத்துக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோட்டை வரையறுக்குதுங்கிறது தான் நம்ம இன்னிய விவாதத்தோட மையமே.
இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்புறோம். அதனால மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, இந்த வீடியோவை லைக் செஞ்சு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. இது உங்கள மாதிரி யாருக்காவது உதவும்னு நினைச்சா அவங்களோட ஷேர் பண்ணுங்க.
சரி, விஷயத்துக்கு வருவோம். டாடா ஹிட்டாச்சி கன்ஸ்ட்ரக்ஷன் மிஷினரி கம்பெனிக்கு நடந்த ஒரு நிஜ சம்பவத்தை நம்ம பார்க்கலாம்.
ஆமா, ரகுநாதன் சொல்ற மாதிரி அவங்க சரக்குகளை அனுப்பும்போது ஒரு சின்ன சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க.
என்ன சிக்கல் அது? அவ்ளோ பெரிய நிறுவனம், அவங்க கிட்ட இருந்து என்ன தப்பு நடந்திருக்க முடியும்?
அவங்களுடைய ஈவே பில்ல பார்ட் பின்னு ஒரு பகுதி இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த பகுதியை அவங்க நிரப்பாம விட்டுட்டாங்க. இது GST விதி 138 மீறின செயல்னு சொல்லி அதிகாரிங்க GST சட்டம் பிரிவு 129/3 கீழ் ரொம்ப பெரிய அபராதம் விதிச்சிட்டாங்க.
ஒரு நிமிஷம், அந்த பார்ட் பிங்கிறது வண்டியோட விவரங்களை பதிவு செய்யற பகுதி இல்லையா?
கரெக்ட்.
அந்த ஒரு சின்ன விஷயத்தை நிரப்பாததுக்கு இவ்ளோ பெரிய அபராதமா? என்னால நம்பவே முடியலையே.
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா மாறுது. டாடா ஹிட்டாச்சி நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு சின்ன Technical Lapse தான், எங்களுக்கு வரி ஏய்ப்பு செய்யற நோக்கம் துளி கூட இல்ல அப்படின்னு நீதிமன்றத்துல வாதிட்டாங்க.
ஓகே.
ஆனா அரசு தரப்போ ஆவணம் முழுசா இல்ல, அதனால அபராதம் சரிதான், உங்க நோக்கம் அதாவது இன்டென்ட் எங்களுக்கு முக்கியம் இல்ல அப்படின்னு ரொம்ப உறுதியா நின்னாங்க.
இதுதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சட்டம் விதிகளை பத்தி தானே பேசணும். ஒருத்தரோட நோக்கத்தை எப்படி ஒரு நீதிமன்றத்தால அளவிட முடியும்? அது ரொம்ப சப்ஜெக்டிவ் இல்லையா?
ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. இங்க தான் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சட்டத்தோட ஆன்மாவே பாக்குது. அவங்க அந்த அபராதம் விதிச்ச அதிகாரியோட உத்தரவை ஆய்வு செஞ்சாங்க. அதுல வரி ஏய்ப்பு முயற்சி நடந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமோ பதிவோ இல்லைங்கிறத கண்டுபிடிச்சாங்க.
அப்படியா?
ஒரு ஆவணம் முன்னேற இல்லாம இருக்கலாம், ஆனா அதால அரசுக்கு உண்மையிலே வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அந்த எண்ணம் அந்த தொழில் முனைவருக்கு இருந்ததா? இந்த ரெண்டு கேள்விக்குமே இல்லைன்னு பதில் வந்துச்சு.
ஓஹோ, அப்போ இத வரி ஏய்ப்புன்னு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா?
எக்ஸாக்ட்லி. நீதிமன்றம் ரொம்ப தெளிவா ஒரு தீர்ப்பை கொடுத்துக்காங்க. வரி ஏய்ப்பு செய்யற நோக்கம் நிரூபிக்கப்படாத வரைக்கும் வெறும் பார்ட் பி நிரப்பாதது மாதிரி ஒரு சின்ன தொழில்நுட்ப பிழைக்காக பிரிவு 129இன் கீழ் கடுமையான அபராதம் விதிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சூப்பர். அப்போ அந்த அபராத உத்தரவு என்னாச்சு?
அதை ரத்து செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறுவனம் செலுத்திய அந்த பேங்க் கேரண்டியை 2 வாரத்துக்குள்ள திருப்பி தரணும்னு உத்தரவு போட்டாங்க.
கேட்கவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. நேர்மையா தொழில் பண்றவங்களுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கை இல்லையா?
நிச்சயமா. உங்கள் நோக்கம் சரியா இருந்தா ஒரு சின்ன தவறு உங்களை பெரிய சிக்கல்ல இருந்து காப்பாத்துங்கிறத இந்த தீர்ப்பு ரொம்ப அழகா காட்டுது.
சரியா சொன்னீங்க. ஆக இந்த விவாதத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் இதுதான்.
சட்டம் ஒரு தற்செயலான பிழையையும் திட்டமிட்ட குற்றத்தையும் பிரிச்சு பாக்குது. உங்களுடைய நோக்கம் தான் இங்க ஹீரோ.
ஆமா. பாருங்க, இந்த GST வழக்கு ஒரு ஆவணத்தை பத்தியது. ஆனா இத உங்க வாழ்க்கையோட பொருத்தி பாருங்க. எங்கெல்லாம் ஒரு நேர்மையான தவறுக்கும் வேணும்னே செய்யற ஒரு செயலுக்கும் உள்ள வேறுபாடு முக்கியத்துவம் பெறுது. ஒரு சிக்கல் வரும்போது உங்க நல்ல நோக்கத்தை நீங்க எப்படி நிரூபிப்பீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.